الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد. إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب. صدق الله المولانا العظيم. கண்ணியமிக்க தாய்மார்களே, இன்றைய நாள் மூன்று சூறாக்கள் தொழுகையிலே ஓதப்பட்டது. சூரத்து சாஃபா என்கின்ற ஒரு சூறாவும், சூரத்து சாது என்கின்ற ஒரு சூறாவும், ஜுமர் என்கின்ற ஒரு சூறாவும், மொத்தம் மூன்று சூறாக்கள் ஓதப்பட்டது. இதிலே குறிப்பாக சாது என்கின்ற சூறாவிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுகிறான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுகிறான், குறிப்பாக ஹஜ்ரத்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுகிறான். இப்படி சில நபிமார்களினுடைய வாழ்க்கை வரலாற்றை அந்த சூறாவிலே அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக நாம் இன்றைய நாள் ஹஜ்ரத்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வுகளையும் அதிலே என்னென்ன படிப்பனைகள் இருக்கிறது, அதில் என்ன விஷயம் நமக்கு கிடைக்கிறது என்பதையும் நாம் இந்த நேரத்தில் கொஞ்சம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆன்ல ரெண்டு இடத்துல மட்டும்தான் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்த விஷயங்களை அல்லாஹ் பேசுகிறான். ஒரு இடம் சூரா அன்பியா, நபிமார்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சூறாவிலே ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுகிறான். அடுத்தபடியாக இரண்டாவதாக இன்று ஓதப்பட்ட சூரத்து சாதிலே அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுகிறான். பொறுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு கூறுங்கள் என்றால் அதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் எடுத்துக்காட்டாக இந்த உலகத்திலே திகழ்வார். எப்படி ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு சிறப்பை கொடுத்திருந்தானோ, மூசாவும் துணிவும், இப்ராஹிமும் தியாகமும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் ஆட்சி அதிகாரமும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் ஆன்மீகமும், இப்படி ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு சிறப்பை தந்ததை போல ஹஸ்ரத்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய சிறப்பு அவர்களின் பொறுமை இந்த உலகத்திற்கு ஒரு முன்னோட்டமாக, ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். எனவேதான் அவர்களின் வரலாற்றை குர்ஆனிலே கூறி அவர்களின் வரலாற்றில் நமக்கு இருக்கக்கூடிய படிப்பினையை எடுத்துக்கொள்ளுமாறு அல்லாஹ் நம்மை வலியுறுத்துகிறான்.
ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட வரலாறாக இருந்தாலும் கூட நாம் சில நேரங்களில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எல்லாவற்றையும் கொடுத்தான். ஆட்சி, அதிகாரம், செல்வம், தங்கம், வெள்ளி, வைரங்கள், வைடூரியங்கள் எல்லாம் அல்லாஹ் கொடுத்தான். 14 மக்களை பெற்றெடுத்தவர்கள் ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். 14 குழந்தைகள் அவர்கள். 14 குழந்தைகளும் மிகவும் அழகான குழந்தைகள், தாய் தந்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளாக இந்த 14 மக்களும் இருந்தார். அதோடு மட்டுமல்ல, அன்பான மனைவியை தந்தான் அல்லாஹ். கணவனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய, எல்லா நேரத்திலும் கணவனுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனைவியாக ஒரு பெண்ணை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருந்தார். அதோடு அவர்கள் நபியாகவும் அந்த காலத்திலே இருந்தார். 70 வயசு வரையும் அவர்கள் எல்லா விதமான செல்வ செழிப்புகளில், ஆட்சி அதிகாரங்களில் நபியாக இருந்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அவர்களை சோதிக்க நாடிய போது அவருடைய வயது 70. 70 வயதில்தான் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நபிமார்களை அல்லாஹ் சோதிக்கிறான் என்றால், நபிமார்களுக்கு அல்லாஹ் சோதனையை தருகிறான் என்றால் அது பாவத்தின் காரணமாக கிடையாது. ஏனென்றால் நபிமார்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். மாறாக நபிமார்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சோதனைகள் அவர்களின் அந்தஸ்துகளை உயர்த்துவதற்காகத்தான் அல்லாஹ் கொடுப்பான். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சோதனைகளை அவர்கள் எப்படி கையாண்டார்கள் என்பது பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் நபிமார்களை சோதித்தான். அவர்களை தவிர நம் போன்ற சாதாரண மனிதர்களுக்கு சோதனை வருகிறது என்றால் அது ஒருவேளை நாம் செய்த பாவத்தின் காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் நபிமார்களுக்கு அல்லாஹ் தந்த சோதனைகள் அவர்களின் பாவத்தினால் கிடையாது. ஏனால் அவர்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். அவர்களின் அந்தஸ்துகளை உயர்த்துவதற்காக அல்லாஹ் நபிமார்களுக்கு சோதனையை தருவான். அதன் அடிப்படையில் தான் ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களின் 70வது வயதிலே ஒரு சோதனையை கொடுத்தான். உடல்நிலை சரியில்லாமல் அவர்கள் ஆகிறார்கள். சரியில்லை என்றால் உடல் முழுவதும் புண்கள், புண் என்றால் சாதாரண புண் அல்ல, ரணமாக உடல் முழுவதும் ஆறாத ஒரு புண்களாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். படுத்த படுக்கையிலே அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள்.
இங்கே நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். 70 வயசு வரை நல்லா இருந்தவங்க 70 வயதுக்கு அப்புறம் கடுமையான ஒரு நோயினால் உடல் முழுவதும் புண்களால் பாதிக்கப்பட்டு ஆறாத ஒரு ரணமாக இருக்கக்கூடிய ஒரு படுத்த படுக்கையாகி ஆகிவிட்ட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அதோடு மட்டும் விடவில்லை, இன்னும் அவர்களை சோதித்தான். அவர்களின் ஆட்சி அதிகாரம் போய்விட்டது, அவர்களின் செல்வங்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது, தோட்டங்கள் எல்லாம் தீப்பிடித்து இருக்கிறது, பொருட்கள் எல்லாம் தீப்பிடித்து இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, ஒன்றன் பின் ஒன்றாக 14 குழந்தைகளும் இறந்து விடுகிறார். ஒன்றன் பின் ஒன்றாக 14 மக்கள்களும் அவர்கள் பெற்றெடுத்த குழந்தைகளும் இறந்து விடுகிறார். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இரண்டு குழந்தை இறந்தாலே அவர்கள் நிலை குனிந்து போய்விடுவார்கள். ஆனால் அவர்கள் பெற்றெடுத்த 14 குழந்தைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வஃபாத்தாகிறார். தன்னிடத்தில் இருந்த எல்லா செல்வமும் போய்விட்டது. எல்லா ஆட்சி அதிகாரம் செய்து கொண்டிருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் யாரும் இல்லாத, தன் மனைவியை தவிர யாருமே இல்லாத ஒரு நிலையிலே அவர்கள் உண்டாக்கப்படுகிறார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, 3 நாள் 4 நாள் படுத்திருந்தாவே ஒரு மாதிரியாக பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் 18 வருடம் சோதித்தான் என்று வருகிறது. 70 வயசுல அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. படுத்த படுக்கையில் ஆனவர்கள் 18 வருடம் அவர்களுடைய 88வது வயது வரையிலும் படுத்த படுக்கையிலேயே இருந்தார்கள். அவர்கள் அந்த சோதனையிலே பொறுமையாகவே இருந்தார்கள் என்று வரலாறு வருகிறது. எல்லா வைத்தியமும் செஞ்சாங்க. ஆரம்பத்திலே காசு பணங்கள் இருக்கின்ற பொழுது எல்லா வைத்தியங்களும் செய்தார்கள். ஆனால் எதுவுமே சரியாகவில்லை. நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும், நம் நோய்க்கு நாம் வைத்தியம் செய்ய வேண்டும் தான், ஆனால் அதற்கு ஷிஃபாவை தருபவன் அல்லாஹ். எவ்வளவோ வைத்தியம் செய்யப்பட்டது, ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதுவுமே அவர்களுக்கு பலன் அளிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய நாட்டம். நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு வைத்தியங்கள் எல்லாம் நாம் இந்த உலகத்தின் அடிப்படையில் தான் செய்கிறோமே தவிர இந்த மருத்துவமும் மருத்துவர்களும் மருந்துகளும் இது அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் தோற்று போய்விடுவார்கள். எனவேதான் ஒரு எமர்ஜென்சி டயத்துல ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில மருத்துவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்க உங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க என்று சொல்வார். அப்ப அல்லாஹ் நினைத்தால் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு முழுமையான ஷிஃபாவை தர முடியும். அல்லாஹ் நாடாத வரையிலும் எந்த ஒரு ஷிஃபாவும் கிடைக்காது. ஹதீஸிலே வருகிறது, மருந்தை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்றால் அந்த மருந்திலே அல்லாஹ் ஷிஃபாவை தந்தால்தான் ஷிஃபா கிடைக்கும். ஹதீஸில் எப்படி வருது, ஒருவர் ஒரு நோய்க்கான மருந்தை எடுத்துக்கொள்கிறார் என்றால் அல்லாஹ் ஒரு மலக்கை நியமனம் செய்வான். அந்த மலக்கு கேட்பார், யா அல்லாஹ், இந்த மருந்தின் மூலமாக இவருக்கு நிவாரணம் கிடைக்குமா அப்படின்னு அந்த மலக்கு கேட்கின்ற பொழுது அல்லாஹ் நிவாரணம் தருவான் என்று இருந்தால்தான் அந்த ஷிஃபாவுக்கும் அவருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய திரை அகலும். இல்லை என்றால் அவருக்கும் ஷிஃபாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த திரை அகலாது. மாத்திரை போட்டுக்கிட்டே இருப்பார், குணமாயே ஆகாது. ஆனா ஒரு நாள் பார்த்தா திடீர்னு சரியாயிரும். என்னன்னா அல்லாஹ் திரையை போட்டு வைத்திருக்கிறான். இவருடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் நிவாரணத்திற்கும் அந்த மருந்திற்கும் இடையிலே அல்லாஹ் ஒரு திரை போட்டிருந்தான். அல்லாஹ் எப்ப நாடுகிறானோ அப்பொழுதுதான் அந்த மலக்கு அந்த திரையை அகற்றுவார், அப்பொழுதுதான் அந்த மருந்து வேலை செய்யும். அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 18 வருட காலங்கள் மிகவும் சிரமப்பட்டார்கள். அதிலே நாம் குறிப்பாக நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அவர்களின் மனைவியார் ரஹிமா அம்மையார். எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் தன் கணவனை விட்டு விடாமல் தன் கணவனுக்கு வேண்டிய எல்லா கடமைகளையும் செய்து பொறுமையோடு இருந்து ஈமானை என்றும் விட்டுவிடாமல் வாழ்ந்தவர்கள் அவர்களினுடைய அற்புதமான மனைவியார் ஹஸரத்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியாரை நாம் இங்கே நிச்சயம் நாம் நினைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒருவரை 18 வருட காலங்கள் தன் கணவனை பார்ப்பது எல்லாம் இன்று நாம் யோசித்து பார்க்கின்ற பொழுது மிகவும் வியப்பாக இருக்கிறது. படுத்த படுக்கையில் இருக்கக்கூடிய கணவரை 18 வருட காலங்கள் பார்த்து கொண்டார்கள் அவர்களின் மனைவியார் ரஹிமா அம்மையார் அவர்கள். கடைசியில எந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது என்று வரலாற்றிலே வருகிறது. அவர்கள் சாப்பிடுவதற்கு கூட உணவு இல்லாமல் நிறைய நபர்கள் இவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த காலம் போய் கடைசியில் இந்த அம்மா பணிவிடை செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு போய் ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடாக வேலை கேட்குறாங்க, ஏதாவது வேலை இருந்தால் போடுங்க அப்படி. எல்லா வீட்லேயும் ஒரு வார்த்தை சொல்லப்படுது, நீங்க வேலை செய்யறீங்கன்னா இங்கேயே இருந்து வேலை செய்யுங்க, ஆனா உங்களுடைய கணவனை பார்க்க நீங்க போகக்கூடாது. உங்க கணவனை பார்த்துட்டு வர்ற மாதிரி இருந்தா நீங்க இங்க வேலைக்கு இருக்க வேணாம். ஏன்னா உங்கள் கணவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயின் தொற்று உங்களின் மூலமாக எங்கள் வீட்டுக்கும் வந்துவிடுமோ என்று நாங்கள் பயக்கிறோம். நீங்க வேலை செய்யறதா இருந்தா இங்கேயே வேலை செய்யுங்க, உங்கள் கணவனிடத்திலே போய்விட்டு வருவதாக இருந்தால் உங்களுக்கு வேலை இல்லை என்று ஒவ்வொரு வீட்டிலேயும் சொல்லப்படுகிறது. சில வேலை கிடைக்காமல் எந்த அளவுக்கு வருது, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியார் தன்னுடைய முடியை வெட்டி, அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது, இந்த சௌரி முடின்னு சொல்லுவாங்க, முடியை வெட்டி விற்று அதன் மூலமாக பணத்தை வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. அந்த உம்மத்தில் அது அனுமதிக்கப்பட்டுச்சு. நம்ம இங்க சட்டத்தையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் பெண்கள் தலைமுடியை வெட்டுவது ஹராம் என்று ஃபுகஹாக்கள் சொல்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பெண்கள் தங்கள் முடிகளை எடுக்கக்கூடாது. உம்ரா, ஹஜ்ஜி போன்ற நேரங்களில் அந்த ஒரு விரல் அளவு இருக்கக்கூடிய முடியை தவிர மற்ற எந்த காலத்திலும் பெண்கள் தன் தலைமுடிகளை வெட்டக்கூடாது, அது ஹராம் என்று நம்முடைய உம்மத்திலே அது சட்டம். ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்திலே அது கிடையாது, அது அவங்களுக்கு ஜாயிஸ். எனவே ஒரு கட்டத்தில் எதுவும் முடியாத ஒரு சூழ்நிலையில் தன் முடியை விற்று அதன் மூலமாக உணவு வாங்கி கொண்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து அவர்கள் தங்கள் கணவனுக்கு ஊட்டி விடுகின்ற பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எங்க இந்த உணவு எப்படி உனக்கு கிடைச்சிச்சு? இல்லை, நீங்க சாப்பிடுங்க நான் சொல்றேன். ஊட்டி விட கையை கொண்டு வருகிறார்கள். ஆனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வாயை மூடிக்கிறாங்க. எப்படி இந்த உணவு வந்துச்சுன்னு சொல்லு, அப்பதான் நான் சாப்பிடுவேன். அப்பதான் தன் சூழ்நிலையை சொல்லுகிறார்கள். தன்னுடைய முடியின் ஒரு பகுதியை வெட்டி விற்று அதன் மூலமாக வந்த அந்த பணத்திலே இந்த உணவை வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுதுதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உணர்ந்து அதுக்கப்புறம் தான் அவங்க துவா செஞ்சாங்க. 18 வருஷம் கழிச்சு அவங்க செஞ்ச துவா குர்ஆனிலே இருக்கிறது, நீங்கள் தெரிந்திருக்கலாம். ரப்பி அன்னி மஸ்ஸனி யதுர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். என்னுடைய ரப்பே, எனக்கு ஒரு இடையூறு ஏற்பட்டு விட்டது, நீ இரக்கசாலிகளுக்கெல்லாம் இரக்கசாலியாக இருக்கிறாய் என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவா குர்ஆனிலே இருக்கிறது. எவ்வளவு அழகா கேட்டிருக்காங்க பாருங்க. ரப்பி இன்னி மஸ்ஸனி யதுர், யா அல்லாஹ் எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, கஷ்டத்தை கொடுத்தவன் நீதான், அதை சரி செய் அப்படின்லாம் கேட்கல. இந்த துவா கேட்பதினுடைய அந்த ஒரு அழகை, ஒரு ஒழுங்குமுறையை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார். யா அல்லாஹ் எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, நீ இரக்கசாலிகளுக்கெல்லாம் இரக்கசாலியாக இருக்கிறாய். இந்த துவாவை கேட்டார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். இதற்கு அடுத்தபடியாக வரலாற்றிலே வருகிறது, தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவியை நாடி அவர்கள் ஒரு பக்கத்தில் விட்டுவிட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்பதான் அல்லாஹ் சொல்றான், அய்யூபே ஊருக்குள் பிர்ருஜ்லி என்று ஓதப்பட்ட ஆயத்துகளில் இது வருகிறது. அய்யூபே, உங்கள் கால்களை பூமியிலே அடியுங்கள், ஆதா முகத்தசிலும் பாரிதுவோ ஷராப், அதிலிருந்து ஒரு குளிர்ந்த நீர் வரும், அந்த நீரை எடுத்து உங்கள் உடம்புகளில் பூசிக்கொள்ளுங்கள், எடுத்து குடியுங்கள். நீங்கள் உடம்புகளிலே பூசுகின்ற பொழுது உங்கள் மேல் தோளில் இருக்கக்கூடிய புண்கள் சரியாகும். உள்ள குளிச்சீங்கன்னா உள்ள இருக்கிறது உள்ள சரியாயிடும். அள்ளி அள்ளி பூசிக்கொள்கிறார்கள், குடித்துக் கொள்கிறார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். கடைசியில அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வவஹப்னா லஹு மிஸ்லஹும் மஅஹும், அவர்களுக்கு நாம் ஏற்கனவே இருந்ததை விட நிறைய கொடுத்துட்டோம். எப்படி வருது? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோய் வரும்போது 70 வயசு, அது சரியாகும் போது 88 வயசு. ஆனா அவர் சரியான போது எப்படி ஆனார்னா ஒரு 70 வயசுல இருந்த மாதிரி ஆகல, மாறாக இளைஞர்களை போல மாறினார் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். ஒரு இளைஞர் எப்படி திடகாத்திரமாக இருப்பாரோ, பலமாக இருப்பாரோ, அதுபோல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாறிவிட்டார்கள். அந்த அம்மா ஓரத்துல நிற்கிறாங்க, பாவம் நம்ம கணவர் போயிருக்காரு வருவாரு அப்படின்னு. கடைசியில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த இளைஞருடைய தோற்றத்தில் வருகின்ற பொழுது பக்கத்துல வந்து அந்த அம்மா பார்க்குறாங்க, உங்களை பார்த்தா ஐயூபு மாதிரி தெரியுது, என் வீட்டுக்காரர் மாதிரி தெரியுது, என் வீட்டுக்காரர் போனாரு நீங்க பார்த்தீங்களா அப்படின்னு அவர்கிட்டயே கேட்குறாங்க. அப்பதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் தான் அய்யூபு அப்படின்னு சொல்லி விளக்கத்தை சொல்லி தன் மனைவியின் கரத்தை பிடிக்கிறார்கள். அந்த அம்மாவும் பழைய மாதிரி ஆயிடுச்சு. அந்த அம்மாவும் அந்த பெண்மணியும் கணவருக்கு தோதுவாக அந்த பெண்மணியும் மாறினார்கள் என்று வரலாற்றிலே வருகிறது. கடைசியில் அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்கனவே கொடுத்ததை விட பன்மடங்கு அதிகமாக கொடுத்தான். அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த சோதனையில் பொறுமை காத்ததனால் ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களின் மனைவிக்கும் அல்லாஹ் மிகப்பெரிய உபகாரத்தை செய்தான். கடைசியில் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் தெரியுமா? இன்னா வஜத்னாஹு சாபிரா, நாம் அய்யூபை பொறுமையாளராக பெற்றுக்கொண்டோம். நிஅமல் அப்து, அவர் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அடியார்களில் மிக நல்லடியாராக ஆகிவிட்டார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட் இதான். அய்யூப் நிஅமல் அப்து, அவர் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா அடியார்களிலும் மிக நல்ல அடியார் என்று அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புகழாரம் சூட்டுகிறான் குர்ஆனிலே. எனவே நாம் இந்த நேரத்திலே இவர்களின் வரலாற்றின் மூலமாக படிப்பினை பெற வேண்டும். எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அதிலே பொறுமையாக இருந்தோமே ஆனால் அல்லாஹ் அதற்கான ஒரு நல்ல தீர்வை அல்லாஹ் நிச்சயம் தருவான், அதை மாற்றி தருவான். ஏற்கனவே கொடுத்ததை விடவும் அல்லாஹ் 2 மடங்காக தருவான். இன்னொரு நம்ம புரிஞ்சுக்கணும், எப்படி வீட்டில் யாராவது உடல்நிலை சரியாமல் இருந்தாலோ, யாராவது உடல்நிலை முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்தாலோ, நாம் முகம் சுளிக்காமல் அவர்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்கின்ற பொழுது இலவசமாக எதுவுமே செய்யாமல் சொர்க்கம் போகணுமா அப்படின்னா, இந்த மாதிரி நோயாளிகளுக்கு நம்ம பணிவிடை செஞ்சோம்னா இலவசமாக சொர்க்கம் போயிடும், எதுவுமே செய்யாமல் சொர்க்கம் போயிடும். இப்ப அல்லாஹ் அவ்வளவு பெரிய ஒரு நன்மையை இந்த நோயாளிகளுக்கு பணிவிடை செய்யக்கூடியதிலே அல்லாஹ் வச்சிருக்கான். அதனாலதான் ரஹீமா அம்மையார் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெற்றார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.